Hello friends, welcome to Amma Chef. நாம இன்னைக்கு அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு pongal recipe தாங்க, samba ravai pongal. நாம் இன்னைக்கு சம்பா ரவையை வச்சு ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஆரோக்கியமான பொங்கலை எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான இந்த ரெசிபியை நம்ம இன்னைக்கு ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்டியாக குக்கர்லேயே எப்படி பண்ணுறதுன்றதை வீடியோவில் பார்க்கலாம். இந்த samba rava pongal பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு போல் சம்பா ரவை எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக கோதுமையில் நம்ம ரவை மாதிரி உடச்சது தான் இந்த சம்பா ரவை. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக இருக்கக்கூடாது, நம்ம நார்மல் ரவை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் பொங்கல் நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக தண்ணி கொஞ்சமாக சேருங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நம்ம ஊற வைக்கணும். அதுக்காக தண்ணி வந்து சும்மா ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே ஊற விட்டோம்னா தான் பொங்கல் நல்லா சாஃப்டாக வரும். இது அப்படியே இருக்கட்டும். கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம பார்த்தோம்னா நம்ம ஊற்றின தண்ணி நல்லா இழுத்துருக்கும், ரவையும் நல்லா வந்து ஊறி இருக்கும். இந்த மாதிரி ஊறி இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பொங்கல் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி அடிகனமான குக்கர் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் எண்ணெயுமே ரெண்டுமே சேர்த்து பொங்கல் செய்யும்போது சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டுமே நல்லா சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்ன துண்டு இஞ்சை நல்லா பொடியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு போல் சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சிறுபருப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எண்ணெயிலே இந்த மாதிரி நம்ம கலந்து கொடுக்கணும். ஒரு அரை நிமிஷத்துக்கு கலந்து கொடுக்கும்போது இது வந்து நல்லா பூ மாதிரி நல்லா வெந்து வரும். பொங்கல் செய்யும்போது அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவுமே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா ரவை, அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதோடு சேர்த்து ரவையை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. நம்ம அரிசியில் பொங்கல் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோதுமை ரவையை வச்சு நம்ம பொங்கல் செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவையும் அரை கப்பு பருப்பும் சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப்பு அளவு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. குக்கர் மூடியை போட்டுட்டு அதுக்கு மேலே வெயிட் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அப்போ நல்லா வெந்து வந்துடும், உங்களுக்கு பூ மாதிரி இருக்கும். இப்போ வந்து மூணு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. நல்லா அட்டகாசமான பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இது கூட கொஞ்சம் போல் முந்திரி பருப்பும் நம்ம தாளித்து சேர்த்துக்கலாம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் போல் ஒரு கைப்பிடி அளவு முந்திரியும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துட்டு இதை கலந்து கொடுத்துட்டு பரிமாறும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டியாகும், ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்டான ரொம்ப ஆரோக்கியமான இந்த samba rava pongal வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம பரிமாற வேண்டியதுதான். இந்த samba rava பொங்கலுக்கு நான் இன்றைக்கி சாம்பார், சட்னி, வடை வச்சு தான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், மறக்காமல் அதுக்கு ஒரு லைக் போடுங்க. amma chef சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.